மாதவரம் மேற்கு தணிகாசலம் நகர் அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்தின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியாக முன்னூறு பேருக்கு பெண்கள் பால் குடம் எடுத்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் ஆலய தலைவர் வழக்கறிஞர் ஜே காமேஷ், செயலாளர் ஆர் வெங்கடகிருஷ்ணன், பொருளாளர் டி குணாலன், துணைத் தலைவர் நமக்குமார், இணை செயலாளர் மணிவண்ணன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் டி சேகர், என் சேகர், பாலாஜி, கணேசன், காளிதாஸ், ரமேஷ், சங்கர், ராஜேஷ், விஜயபிரகாஷ், ஓம் பிரகாஷ் மற்றும் ஆலய ஸ்தாபகர்கள், ஆலய முன்னாள் நிர்வாகிகள் உள்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்பு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.